இன்றைக்கி ரெண்டு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒன்று, எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு, அதை பற்றி சொல்ல போகிறேன். என்னோடய பையனோட உடம்பு கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். என்ன படிச்சிருக்கோமோ அதுக்கான வேலை, இல்லை வந்துட்டு இவ்வளோ தான் சம்பளம் எனக்கு வேணும் அப்படின்னு எதையுமே நான் ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. இத்தனை வருஷமாக வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருந்தேன். 3 மாதத்துக்கு முன்னால் நான் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இருந்ததுனால தான் வேலைக்கு போனேன். பசங்களை பார்த்துக்கணும், தூரமாக போக முடியாது, எனக்கு ட்ராவலிங் எல்லாமே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். உடம்பு அந்தளவுக்கு சரியில்லாமல் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், வீட்டை சுற்றி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது இருக்கா, வேக்கண்ட் இருக்கான்றதை நம்ம ஆட்கள் தேவை அந்த மாதிரியெல்லாம் போர்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் போய் கேட்பேன். அங்கே நம்ம கேட்குறதுக்கு நம்ம வந்து ரொம்ப பெருசாக படிச்சிருக்க வேண்டியதில்லை. ஒரு 10th 12th முடிச்சிருந்தா கூட அந்த மாதிரி வேலைகள்லாம் நமக்கு கிடைக்கும். ஆனால் வேலை கிடைக்காம இருக்காது, ஏதாவது ஒரு வேலை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி தான் நான் வீட்டை சுற்றி லாஸ்ட் டைமும் ஒரு நான் நடந்து போய் அப்படியே தேடினேன். அப்போது ஒரு 2 வேலை வந்து சாய்ஸில் கிடச்சி அதில் ஒரு வேலையை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் இந்த தடவையும் நான் பண்ணியிருக்கேன். வேலைக்கு போனால் தான் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சமாளிக்க முடியும். அதனால் அடுத்த மாதம் வந்து மார்ச்சில் வந்து நான் வேலைக்கு போகணும். இன்னும் இந்த வாரத்தில் 1 வீக் தான் இருக்குது. சரி கேட்டு பார்க்கலாம், ஏதாவது ஒரு வேலை கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதுக்கான ஆஃபீஸ் வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் ஒன்று இருந்ததுங்க. job வந்து வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. நான் பதில் சொன்னேன், டெலிகாலர் வேலை மட்டும்தாம்மா இங்கே ஒரு வேக்கண்ட் இருக்குது, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொன்னாங்க. டெலிகாலர் வேலையான்னு கொஞ்சம் யோசித்தேன். ஏன்னா அதில் டார்கெட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம டார்கெட் பண்ணலை அப்படின்னா salary தரமாட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்களே, அதனால நான் கேட்டேன், இதில் டார்கெட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, டார்கெட் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, உங்களுக்கு மாதத்துக்கு 2 ஆர்டர் வந்து எடுத்து கொடுத்தா போதும், அது ரொம்ப ஈஸி தானே, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 2 ஆர்டர் உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. சரி 2 ஆர்டர் தானே, என்னன்னா லேண்டு போட்டிருக்காங்கங்க. மணிமங்கலம் செங்கல்பட்டுல எல்லாம் ஒரு 2 இடத்துல வந்து லேண்டு போட்டிருக்காங்க. சைட்டை வந்து நம்ம கூட்டிட்டு, நாங்கள் ஒரு தடவை கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதை ஃபர்ஸ்ட் வீக்கே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ரேண்டமாக தான் நம்பர் எடுத்து கொடுப்போம், நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். 16,000 சொன்னாங்க. சரி 16னா கூட பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் துணிக்கடை, சூப்பர் மார்க்கெட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 இல்லைன்னா 9 தான் கொடுப்பாங்க. இது 16ன்றதுனால சரி பரவாயில்ல அப்படின்னு நினச்சேன். இன்னொரு விஷயம், என்ன டைமிங் அப்படின்றத நான் கேட்டேன். என்ன டைமிங் அப்படின்னு சொன்னாங்கன்னா, காலையில் 9 o'clockலேருந்து நைட்டு 7 o'clock வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் லாஸ்ட்டாக பார்த்த ஒர்க்கு வந்து 10 o'clock ஆயிரும் நான் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு. சரி 7 o'clock தானே பரவாயில்ல அப்படின்னு யோசித்தேன்.
9 to 7 அப்படின்றது கூட எனக்கு ஓகே தான். ஏன்னா நைட்டு வந்து நான் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகவே பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவேன். நைட்டு சாப்பாடு, பழைய சாப்பாடு பிள்ளைங்களுக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் மதியம் 2 வேளைக்கு வந்து நான் சாப்பாடு செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவேன். நைட்டுக்கு மட்டும் நான் வந்து செஞ்சிருவேன். அப்போ எனக்கு இது ஓகேவாக தான் இருந்தது. நானும் கொஞ்சம் ஒரு சீக்கிரமாக தூங்குறதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல. சின்ன கேபினும் ஒரு ஃபோனும் ரெடி பண்ணி கொடுக்கணும். நீங்கள் எப்போ வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு என்கிட்டயே கேட்டாங்க. சார் இப்போது எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நானும் வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கேன். அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சாட்டர்டே சண்டே ஏதாவது லீவ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா இந்த வேலையில வந்து எனக்கு லீவே கொடுக்க மாட்டாங்க. மாசத்துக்கு 2 தடவை லீவு கொடுப்பாங்க. மற்ற நாட்கள் லீவ் எடுத்தா ரொம்பவே கோவப்படுவாங்க. அது தவிர்க்க முடியாத நாளில் தான் நான் லீவும் எடுத்திருக்கேன். அதனால கேட்டேன். அவங்க வந்து சண்டே தான் எங்களுக்கு இம்பார்ட்டண்டான நாள், அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும், அன்னைக்கெல்லாம் வந்து நீங்கள் லீவ் போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சார் சண்டே ஒரு நாள் தான் இருக்கு, பிள்ளைங்களோட இருக்க வேண்டியது அவசியம் இருக்கு, அன்னைக்கு மட்டுமாவது எனக்கு லீவு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால நான் இந்த தடவை வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையாகவே நான் இதை பற்றி கேட்டேன். பிள்ளைங்கன்னு சொன்னதுனால சரி ஓகே சண்டே மட்டும் லீவ் எடுத்துக்கோங்க, மற்ற நாள்லாம் நீங்கள் ரெகுலராக வந்துக்கோங்க, ஆர்டர் வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா தான் salary கிடைக்கும், அதையும் நாங்கள் முன்னாலேயே சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. லேண்ட் எங்கே இருக்குது, அந்த சைட் எங்கே இருக்குன்றத நெக்ஸ்ட் வீக் வந்து ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் போய் பார்த்துக்கலான்னு இருக்கேன். இன்னொரு வேலையும் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தது. அது ரொம்ப நியர்பை, என் வீட்டோட ஒரு 4 பில்டிங் தான் தள்ளி இருக்கும். எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குல்ல, அதுல வந்து கட்டிங்க்கு மட்டும்தான் வேலை இருக்கு. அது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா என்னால சிசர் வச்சு இந்த கையில கட் பண்ண முடியாது. அதனால அதை போகவும் முடியல என்னால அந்த வேலைக்கு. அதுக்கு வந்து 12,000 தான் அவங்க சொன்னாங்க. ஆனா 6 o'clockலாம் வீட்டுக்கு வந்துடலாம். அதில் இருக்கிற பெனிஃபிட் வந்து அதுதான். காலையில போயிட்டு 9 o'clock போயிட்டு 6 o'clock வீட்டுக்கு வந்துடலாம். இதை தாண்டி நான் லாங்காக எங்கேயுமே போக முடியாது. அதனால தான் நான் வீட்டுக்கு பக்கத்தில் தேடினேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குன்னா ஏதாவது இந்த மாதிரி job தான் கிடைக்கும். வெளியில போனோம்னா தான் ஒரு 25-30க்கு மேலேயாவது சம்பாதிக்க முடியும். வெளியில போக முடியாத சூழல், ரொம்ப தூரமாக போகிறது, வேற ஏரியாவுக்கு போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் வீட்டுக்கு பக்கத்துலேயே தேடினேன். ஓரளவுக்கு இது பெட்டராக தான் தெரியுது. அதே நேரத்தில் நான் வந்து இந்த ஒன்றுலேயே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி இதில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வேற எங்கேயும் நான் ட்ரை பண்ணலை. இதுவே ஓகே அப்படின்ற மாதிரி மைண்டுக்கு தோணுச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு இடத்துல வந்து 9,000 சொன்னாங்க. 9 to 9 வந்து ஒர்க்குன்னு சொன்னாங்க. இன்னொரு இடத்துல துணி கடையில் பார்த்தீங்கன்னா 8,000 சொன்னாங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த சம்பளம் வந்து எனக்கு ரொம்பவே பரவாயில்லாமல் தோணுச்சு. அதனால தான் நான் வந்துட்டு சரி ஓகே இதுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
பையனோட உடம்பு கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். நாளைக்கு தான் ரிப்போர்ட் எடுக்க வேண்டிய நாள், நாளை கழிச்சு நான் எடுக்கிறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. நிறைய நம்பிக்கை இருக்குது, சரியாகணும், எல்லாமே சரியாயிரணும் அப்படின்றது. ஆனாலும் ஒரு பயம் பதட்டம் வந்து நிஜமாவே நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி, இல்லைன்னா என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அவனுக்கு எல்லாமே சரியாயிரணும், அது மட்டும்தான் என் காதில் அன்னைக்கு கேட்கணும். அதுக்காக மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. வலி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கு. ஒருவேளை நான் இப்படியும் நினச்சிட்டேன், ஒருவேளை மருந்து சாப்பிட்றானோ அதனால தான் கம்மியாக இருக்கும் அப்படின்னு. இன்னொரு விதத்தில் அந்த மனசே நினைக்க தோணுது, ஆமாம் மருந்து சாப்பிட்றதே அந்த வலிகளை சரி பண்ணுறதுக்கு தானே, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன் நீ பயப்படுற அப்படின்னும் நான் நினச்சேன். இவ்வளோ பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க, மறுபடியும் மறுபடியும் எனக்கு நிறைய பேர் சொன்னீங்க, வாட்ஸ்அப்பில் கூட சொன்னீங்க, எல்லாமே சரியாயிரும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி. பாசிட்டிவாக மட்டும் யோசி, கண்டிப்பாக பையனுக்கு வந்து எல்லாமே சரியாகிரும், நீ ரிசல்ட் எடுக்கிறப்ப 100% வந்து கிளியராக இருக்கும், நீ ஏன் ஆச்சரியப்படுவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் ரொம்பவே நம்பிட்டு இருக்கேன். உங்கள் வார்த்தைகள் எல்லாமே பலிக்கணும். எல்லாரும் இன்னொரு தடவை ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தாண்டி கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கண்டிப்பா எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுவாரு. பண்ற ஒரே ஒருத்தர் வேண்டிக்கிறத விட பல பேர் வேண்டிக்கிறதுல நிறைய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. என் பிள்ளைக்காக நிறைய பேர் வேண்டியிருக்கீங்க, கண்டிப்பா சரியாயிரணும்னு நான் நம்பிட்டு இருக்கேன். ரிசல்ட் எடுத்துட்டு சொல்றேன். நாளைக்கு பிறந்த நாள், அவன் பர்த்டேக்கு ஏதாவது என்னால வீடியோ போட முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பா போடுறேன். நான் எப்படி ஒரு வேலை தேடி வச்சிருக்கேன், அந்த வேலை ஓகேவா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஆடு வர்றது, ஆடு வந்து சில பேருக்கு ஸ்டார்டிங்லேயே வரும், சில பேர் வந்து வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் எண்டில் வந்து வருங்க. அதனால ஆடு வந்து வரல அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஷோ ஆகும். சில நேரங்களில் ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் வராமல் கூட இருக்கும். அது youtube எப்படி வந்து செட் பண்ணுது அப்படின்றது தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.